Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் நல்ல மணக்க மணக்க ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக டக்குன்னு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நெய் சோறு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. குக்கரில் குழையாமல் இந்த நெய்ச்சோறை நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசுமதி அரிசியை சேர்த்திக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் தண்ணி குடிப்போம் இல்லையா, அந்த டம்ளரில் தான் நான் எடுத்திருக்கேன். இதை 2 டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வேறு தண்ணியை ஊற்றிட்டு 10 நிமிஷம் நம்ம இதை ஊற வச்சு எடுத்துக்குவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக அப்படியே எடுத்து வச்சுருவோம். குக்கரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் நெய் நல்லா சூடானதுமே இதில் 2 கிராம்பு, ஒரு பீஸ் பட்டை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, 3 ஏலக்காய் பார்த்திங்கன்னா உடச்சி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திக்கலாம். எண்ணெயில் பொரிஞ்சதுமே 3 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் பாருங்கள் பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா முந்திரி சேர்த்திக்குவோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் கால் பிடி அளவுக்கு புதினா இலைகளை ஆட் பண்ணிடுங்க. புதினா தழை நல்லா வதங்கினதுமே இது கூட ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். புதினா பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி வருது. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1/2 கப் அளவுக்கு தயிர். தயிர் சேர்த்துறங்காட்டி சாதம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்திட்டோம் புளிப்பு சுவைக்காக. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இதில் ஆட் பண்ணிடலாம். எடுத்து வதக்கி விட்டுருங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளி தயிரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்க கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் எடுத்திருக்கேன்.
அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் பாயில் பண்ணிக்கலாம். அரிசி சேர்த்துறதுக்கு முன்னாடி உப்பு பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நெய்ச்சோறு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா நெய் எடுத்திருக்கேன். அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நெய் சோறை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.